நதியோடு நீ குளித்தால் மீனுக்கும் காய்ச்சல் வரும். உன்னை தொட்டு பார்க்கத்தான் மழை குதிக்குமே.
நாங்கள் Surprise GIFT BOX Trincomalee யிலேருந்து வந்திருக்கிறோம். உங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் வந்திருக்குது. யார் சென்ட் பண்ணி இருப்பாங்கன்னு கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குதா?
அக்கா இருப்பா. போன வருஷம் அக்கா செஞ்சது எனக்கு.
ஆஹா, எங்கே இருக்கிறாங்க?
இப்ப வந்து இத்தாலியில இருக்கு.
இத்தாலியில் இருக்கிறாங்க. ஆ,
அப்படி இல்லாட்டி டென்வரா இருக்கு. அப்படியும் இல்லாட்டி
டென்வர். டென்வர். ம், யார் டென்வர் உங்களோட
மேரி பண்ண போறேன்.
மேரி பண்ண பாய்? ஓகே, பாய் ஃப்ரெண்ட். எங்கே இருக்குது?
அவர் இப்ப கொழும்புல வாழ்ந்து கொண்டு இருக்கு.
ஆஹா, வேறு கெஸிங்ஸ்?
வேற இல்ல,
வேறு இல்லை. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேஷன்ஸ் இல்லையா?
ஃப்ரெண்ட்ஸ் இல்ல எனக்கு.
இல்ல, ஓகே, இல்ல.
நெக்ஸ்ட் கிஃப்ட் பார்ப்போம். ஒவ்வொரு ஒரு கிஃப்டாக தந்து நாங்கள் உங்களுக்கு கெஸ் பண்ண விருப்பம் என்ன? ஓகே, ஃபர்ஸ்ட் கிஃப்ட் உங்களுக்கு ஃப்ளவர் பாஸ்கெட், ரோஸ். ஆ, எப்படி இருக்கு?
நல்லா
பிடிச்சிருக்குதா? ஆ, பிடிச்சிருக்குதா?
ஆ.
ரோஸ். அப்போ ஒன் ரோஸ் ஒன்று தந்துருக்குது. ஆ, அவ யாரும் உங்களோட நல்ல அன்பான ஒரு ஆள்.
அன்பான ஆள் ஒரு ஆள் தான் வந்திருக்குது.
ஆ,
ஓ,
யாரும் உங்களோட நல்ல நல்ல நெருக்கமான ஒரு ஆளாக தான் இருக்கணும். ஒன் ரோஸ் தந்துருக்குது, ரெட் ரோஸ். ஆ, சம்டைம் அக்காவோ அம்மாவோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ பாய் ஃப்ரெண்டையும் கெஸ் பண்ணணும் நீங்கள். என்ன, சம்டைம் பாய் ஃப்ரெண்டாகவும் இருக்கலாம். ஓகே, ஆனால் நிறைய பேர் சேர்ந்து தந்திருக்கிறாங்க உங்களுக்கு கிஃப்ட்.
ஆ, எல்லாரும் சேர்ந்து அவ வீட்டாக்களும் டென்வர்.
எல்லாரும் மூட்டாக்களும் வேறு யாராவது எங்க விட்டு அவுட் சைட்ல மெட்டிக்குலர், கொழம்பு, ஜஃப்னா,
அவுட் சைட் அப்படி யாரும்
அப்படி இல்ல
சான்ஸ் இல்ல,
ஆ,
எங்களுக்கு.
இருக்கிறதுக்கு தான் சான்ஸ் இல்ல.
கண்டி. சர்ப்ரைஸ் அப்படித்தான் சொல்லாம தான் அனுப்பி விடுவாங்க. நீங்க எதிர்பார்க்காத டைம்ல, ஆ, தங்க அவங்கள நினைக்காத நேரத்துல அவங்க உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பி விட்டுருவாங்க. என்ன? Okay, next gift. Next gift chocolate basket. எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
எந்த சாக்லேட் நல்ல விருப்பம்?
அப்படி அந்த எல்லா சாக்லேட்ஸும்
எல்லா சாக்லேட்ஸும் விருப்பம். பிடிச்சிருக்குதா? ஓகே, ஆ பாப்போமா நெக்ஸ்ட் கிஃப்ட்டு. ஆ, ஆல்ரெடி கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குதா? எதிர்பார்த்தீங்களா எனக்கு இப்படி கிஃப்ட் வருமுண்டு?
வருமன்னு கொஞ்சம் வந்ததுதான் தகவல் வந்தது.
ஆ, டைம் போயிட்டுது, இனி வராது. எதிர்பார்த்து எதிர்பார்த்து களைச்சு போயிட்டீங்க. ஆ, அந்த டைம்ல நாங்கள் வந்துட்டோமே. என்ன, இனி வராது, இனி நாங்கள் எங்கட வேலையை பார்ப்போம் வந்துட்டு இதுக்குள்ள நாங்கள் வந்துட்டு இறங்கிட்டோமே. சர்ப்ரைஸ் இந்த டைம் நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு. ஓகே, ஹாப்பியா?
ஹாப்பியா இல்ல இந்த முறை யாரும் இல்ல வீட்டை.
யாருமே இல்லை. இப்போ திங்ஸை பார்த்தும் ஹாப்பி வேற இல்லையா? இனி இனி வேற வேணா. ஓகே,
மேலே மையல் உண்டு,
ஓப்பன் பண்ணி பார்ப்போமா
நான் பித்தம் கொண்டது ஒன்னில் மட்டும். நீ முத்த பார்வை பார்க்கும் போது.
எப்படி இருக்குது? ம்
இது வந்து டென்வரா தான் அனுப்பியிருக்கு.
அப்போ சாக்லேட் பாஸ்கெட் யார் அனுப்பியிருப்பாங்க? Makeup set, perfumes, watch, sunglass. Don't open, don't open. Secret gift. Okay, அப்போ நாங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவோம். என்ன? ஆ, பர்த்டே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவோம். ஓகே, எப்படி இருக்கு ட்ரெஸ்?
நல்லா
நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு, அளவா இருக்குது. ஆ, அப்போ யாரோ உங்களை நல்ல பாசமான ஒரு ஆள் தானே, என்ன நல்ல அளவா எல்லாம் எடுத்து தந்துருக்காங்க. இந்த ட்ரெஸ் யார் தந்திருப்பாங்கன்னு சொல்லுங்க பாப்போம்.
டென்வரா தான் இருக்கு.
அக்காவுக்கு சான்ஸ் இல்லையா?
அக்காவுக்கு சான்ஸ் இருக்கு. எப்படி அக்கா எடுத்து கொடுத்தது இல்லை த்ரீ குவார்டர்.
ஆ, சன்கிளாஸையும் போடுங்களேன். ஆ, சன்கிளாஸையும் போடுங்களேன். அனுப்புனாக்கள் பார்த்து சந்தோஷப்படட்டுமே. ஆ, சன்கிளாஸையும் போ.
சன் கிளாஸ் போடுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
உங்களோட அழகை பார்க்கணுமென்று தானே எல்லா திங்ஸும் அனுப்பியிருக்கிறாங்க பார்த்து பார்த்து. சும்மா பரவாயில்ல, அதோட அதோட தானே. ம் ம்
சரி,
சரிப்பா. ஆ ஆ,
அடி சுட்டும் விழிச்சுடரே நட்சத்திர பயிரே
என்னென்ன தேவையோ அவ்வளோ திங்ஸும் வந்திருக்குது. ஆ, பர்த்டே கொண்டாடையில் என்று கவலைப்பட்டுட்டு இருந்த நீங்க தானே.
பொய் ஒன்றை ஒப்பித்தாய், ஐயையோ தப்பித்தாய், கண் மூடி தேடத்தான் கனவெங்கும் தித்தித்தாய்.
போடுங்க பாப்போம், சைஸ் எல்லாம் கூட வந்து பாப்போம். இல்லை, நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு.
நெக்ஸ்ட்
இது பேக் ஒன்.
ஸ்கேனிங் பரவாயில்லை. யார்கிட்ட கேட்டு நீங்க அப்ப எல்லா திங்ஸும்? ம் ஆ, பார்த்து பார்த்து அனுப்பியிருக்கிறாங்க.
நின்றவன் நிலவில் அந்த ஈரை நினைவில்
எப்படி இருக்கு? ம், ரைட் பண்ணியிருப்பாங்க கேக்கில். சொல்லுங்க பாப்போம், கெஸ் பண்ணுங்க பாப்போம். ஹாப்பி பர்த்டே அந்த போட்டிருப்பாங்க.
லவ் வந்து கெஸ் பண்ணிடுவாங்க.
ஆ, ஹாப்பி பர்த்டே லவ் வந்து. ஆ, வேறு வேறு உங்களோட கெஸிங்ஸை பார்ப்போம்.
டியரா?
Happy birthday dear. ஆ, guessings வருது.
அவ்வளவுதான்.
Okay, happy birthday dear, happy birthday love, ம் ஹாப்பி பர்த்டே டார்லிங்.
டாலிங்கா.
அந்த வருது, ஆ யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் எல்லாம் வருது. உங்களை எப்படி செல்லம்மா கூப்பிடுற? உங்களோட அக்கா எப்படி கூப்பிடுவா?
அக்கா பேர்னி அந்த
பேர்னியாண்டு. உங்களோட பாய் ஃப்ரெண்ட் எப்படி கூப்பிடுவார்? நிக்நேம் ஏதாவது?
பவானி சும்மா சொல்லுவேன்.
பவான்னு சொல்லுவார். அப்போ ஹாப்பி பர்த்டே பவா.
போல மெதுவாய் நான் தூங்கும் போது
நல்லா இருக்கு, பிடிச்சிருக்குது. ஃப்ளவர் பாஸ்கட் எடுங்களேன். ஃப்ளவர் பாஸ்கட் என்ன திருப்பி திருப்பி பார்க்குறீங்க? ஃப்ளவர் பாஸ்கட் சொல்லவே இல்லையே உண்டு.
உள்ளே இருக்கான்னு பாக்குறேன்.
உள்ள எதுவும் இருக்கா? ஆ இருக்குதா? சீக்ரெட் பெரிய ஒரு லவ் லெட்டர் போலான் இருக்கப்ப. ஆ வடிவா ரீட் பண்ணுங்க எங்களுக்கு சத்தமா. யூடியூப்ல எல்லாம் போடுவேன்.
உயிரே உயிரே உடம்பில் சிறந்தது எதுவென்று தவித்திருந்தேன், அதை இன்றுதான்.
என்னவா இருக்கும்? ம் லெட்டர் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கா? ஓப்பன் பண்ண வச்சு கதைக்கல எங்களோட லெட்டர் இருக்க சான்ஸ் இருக்குமா?
ஏதோ ஒரு தாளம் மாதிரி தான் விளங்குது.
சார் லெட்டர் தானே என்ன கன்ஃபார்ம்?
ஆ காசா
ஆ சரி, ஓப்பன் ஓப்பன் பண்ணாதீங்க. அப்போ லெட்டராக இருந்திருந்தா என்ன எப்படி எழுதிருப்பார்? ஒரு
லெட்டரா எழுத மாட்டேன்.
எழுத மாட்டாரா? எல்லாம் ஃபோன்லேயே இப்போ மெசேஜ் அனுப்புறதால லெட்டர் தேவையில்லை. சம்டைம் சீக்ரெட்டாக ஏதாவது
சீக்கிரட்டா எழுத மாட்டேன்.
சர்ப்ரைஸ் ஒன்று கொடுப்போம் உண்டு.
சான்ஸ் இல்லை. அவராதான் வாரு.
காசு மணி உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வேண்ட சொல்லி அனுப்பியிருக்கு. எவ்வளோ இருக்கு கவுண்ட் பண்ணி பாருங்க.
பேசும் மொழிகளை காற்று அறியுமா இல்லையா? கண்களால் பேசும் மொழிகளை
பத்தாயிரம்.
பத்தாயிரம். ஓகே, எப்படி ஹாப்பியா? ஹாப்பி. என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட பாய் ஃப்ரெண்ட் இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி மணி ஸ்பெண்ட் பண்ணி ஆ அவரோட லவ் அவரோட லவ்வை உங்களுக்கு ஆ கிஃப்டா ஒவ்வொரு கிஃப்டாக அனுப்பியிருக்கிற.
அவர் வரலையே.
ம் ஒவ்வொரு கிஃப்ட்டும் பார்த்து பார்த்து இருக்கிறவங்கள அவ்வளோ பாசம் வந்து ஒவ்வொரு கிஃப்ட்ல விளங்குது என்ன. அது மட்டும் இல்லை உங்களுக்கு
சாப்பாடு என்ன காணாம.
காணாதா? காணாதா? வேற என்ன எதிர்பார்க்குறீங்க? ம் என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட
Thank you so much.
Future பார்ட்னருக்கு? Only thank you so much மட்டுமா? நிறைய சொல்லுங்க. நிறைய நிறைய எதிர்பார்க்குறாரு உங்கள்கிட்ட.
Thank you so much. Love you.
Okay.
பிளாட்டின சிலை விழி வீசும் வலை பார்வையின் போதையில் சுத்துது.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Baba. Happy birthday to you. Okay, எப்படி ஹாப்பியா? Happy, full happy. Okay, எப்படி ஹாப்பியா? Full happy. இதே சந்தோஷம் எந்த நிலைச்சிருக்கணும் என்று சொல்லியும் இப்படியே ஒவ்வொரு பர்த்டேயும் சந்தோஷமும் உங்களோட பாய் ஃப்ரெண்டோடையும் உங்களோட உற்றார் உறவினர் சகோதரர்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் ரிலேஷன்ஸ் எல்லாரோடையும் சேர்ந்து கொண்டாடணும் என்று சொல்லியும் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா பர்த்டே கொண்டாடணும் என்று சொல்லி எங்கள் Surprise GIFT BOX Trincomalee உங்களுக்கு எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you.